என் அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக வறுமையுடன் போராடி வந்திருக்கிறாய். சில நாட்களில் உன் இதயத்தில் சொல்லினாய், நான் எவ்வளவு உழைத்தாலும் என் கையில் எதுவும் நிலைக்கவில்லை. சில நேரங்களில் நீ அழுதாய், ஏனெனில் உன் முயற்சிகள் தோல்வியில் முடிந்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி அந்த வறுமையின் காலம் முடிந்துவிட்டது. இப்போது உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும் அதிசயம் வெளிப்படப் போகிறது. நீ உன் கண்களில் கண்ணீருடன் கடவுளை நோக்கி கேட்டாய், ஏன் என் கையில் பணம் நிலைக்கவில்லை? ஏன் என் முயற்சிக்கு பலன் இல்லை? ஆனால் என் பிள்ளையே, அந்த கேள்விகள் வானத்தில் கேட்டபோது நான் மௌனமாக இல்லை. நான் உன் வாழ்க்கையின் அடித்தளத்தை மாற்றத் தொடங்கியிருக்கிறேன். அந்த மாற்றம்தான் உன் வறுமையை ஆசீர்வாதமாக மாற்றும் அதிசயம். நீ உன் வீட்டில் குறைவால் துன்பப்பட்ட நாட்களை நினைவு கூர். அந்த நாட்களில் நீ அடைக்கலம் தேடியது நான்தான். நான் உன்னை கைவிடவில்லை. நான் உன் ஒவ்வொரு ஜெபத்தையும் கேட்டேன். அந்த ஜெபங்களுக்கு பதில் வரவிருக்கிறது. அது தாமதமில்லை, அது தேவனின் நேரம். நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் இதுதான் என் நிலை. ஆனால் நான் சொல்கிறேன், அது உன் நிலை அல்ல, அது உன் பரிசோதனை. அந்த பரிசோதனை முடிந்துவிட்டது. இப்போது ஆசீர்வாதம் தொடங்குகிறது. நீ உன் கையில் எதுவும் இல்லாமல் இருந்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி உன் கையில் நிறைவு இருக்கும். இனி உன் வீட்டில் குறை இல்லை. இனி உன் பையில் ஆசீர்வாதம் பெருகும். நான் உன் வாழ்க்கையில் மூடியிருந்த கதவுகளைத் திறக்கிறேன். அந்தக் கதவுகள் ஆசீர்வாதத்தின் வாயில்கள். அந்தக் கதவுகள் வழியாக பொருளாதார வளர்ச்சி நுழைகிறது. அந்த வளர்ச்சி தடுக்கப்படாது. நீ உன் கடன்களால் வாடினாய். சில நேரங்களில் இந்த சுமை எப்பொழுது முடியும் என்று கண்ணீரோடு கேட்டாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த கடன் முடிவடைகிறது. அந்தச் சுமை அகலுகிறது. அதற்குப் பதிலாக ஆசீர்வாதம் நிறைந்த அமைதி உன் வாழ்க்கையில் தயை. நான் உன் வாழ்க்கையின் நிதி நிலையை முழுமையாக மாற்றப் போகிறேன். அந்த மாற்றம் மனிதன் செய்ய முடியாதது. அது வானத்தின் செயல். அது உன் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் வெளிப்படும். நீ உன் இதயத்தில் பலமுறை சொன்னாய், எனக்கு புதிய வாய்ப்பு எப்போது வரும்? இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த வாய்ப்பின் கதவு திறக்கப்பட்டுள்ளது. அந்த வாய்ப்பு உன் வாழ்க்கையை வளமுடன் நிறைக்கும். நீ உன் உழைப்பால் பலன் கிடைக்கவில்லை என்று நினைத்தாயோ?
ஆனால் அந்த உழைப்பின் எல்லா விதைகளும் வேரூன்றியிருக்கிறது. அவை இப்போது கனியாகப் போகிறது. அந்தக் கனியின் பெயர் வளம், கிருபை, ஆசீர்வாதம். நீ உன் மனதில் நினைத்தாய், என் வாழ்க்கையில் வறுமை பந்தம் உடையுமா? இன்று நான் சொல்கிறேன், அந்த பந்தம் முறியடிக்கப்பட்டது. அந்தச் சங்கிலி நொறுக்கப்பட்டது. அந்த வறுமை உன் வாழ்க்கையிலிருந்து விலகிவிட்டது. நீ உன் வீட்டில் குறைவால் சண்டையையும் சோகத்தையும் அனுபவித்தாய். ஆனால் இப்போது நான் உன் இல்லத்தில் வளத்தின் காற்றை ஊதுகிறேன். அந்தக் காற்று ஆசீர்வாதத்தின் வாசனை தந்து உன் இல்லத்தை நிரப்பும். அந்தக் காற்று உன் மனதில் நிம்மதியையும் உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் தரும். நான் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் கதவுகளைத் திறந்திருக்கிறேன். அந்தக் கதவுகள் வழியாக வானத்தின் அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் நுழையும். அந்த அதிசயம் உன் பொருளாதாரத்தை மட்டுமல்ல, உன் இதயத்தையும் மாற்றும். நீ இனி பணம் தேடிக் கஷ்டப்பட மாட்டாய். அது உன் கைகளுக்கு வந்தடையும். நீ இனி மற்றவரிடம் கேட்டு வாழ மாட்டாய். மாறாக நீ ஆசீர்வாதத்தின் ஊற்றாக இருப்பாய். முன்பு நீ பெற்றுக்கொண்டாய், இனி நீ கொடுப்பாய். முன்பு நீ குறைவாக இருந்தாய், இனி நீ நிறைவாக இருப்பாய். நான் உன் வாழ்க்கையின் வறுமையின் மூலத்தை கையாளுகிறேன். அந்த வேரை பிடித்து பறித்து களைத்திருக்கிறேன். அதற்குப் பதிலாக ஆசீர்வாதத்தின் விதையை நட்டிருக்கிறேன். அந்த விதை விரைவில் முளைத்து பல கனிகளைக் கொடுக்கும். நீ உன் கையில் சிறியதை வைத்திருந்தாய். ஆனால் அந்தச் சிறியதை நான் பெரிதாக்குகிறேன். அந்த பெருக்கம் என் கிருபையால் நடக்கிறது. அந்த கிருபை குறையாது, அது தொடரும். நான் உன் வாழ்க்கையில் புதிய வழிகளைத் திறக்கிறேன். அந்த வழிகள் உன் நிதி வளர்ச்சிக்கான வானத்தின் வழிகள். அந்த வழிகளில் நீ நடந்தால் தடை இல்லை, குறை இல்லை. அந்த வழிகளில் ஆசீர்வாதத்தின் ஓட்டம் ஓடும். நீ உன் இதயத்தில் நினைத்தாய், என் உழைப்புக்கு மதிப்பு இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், இனி உன் உழைப்புக்கு பலன் வரும். உன் முயற்சிகள் வீணாகாது. நான் உன் கைகளை ஆசீர்வதிக்கிறேன். நீ தொடும் வேலை வெற்றி காணும். நீ உன் வாழ்க்கையில் வறுமை மூடியிருந்த இடங்களை பார்க்கும்போது இனி அந்த இடங்களில் ஆசீர்வாதத்தின் வெளிச்சம் ஒளிரும். அந்த ஒளி மறைவதில்லை. அந்த ஒளி நீ வாழும் நாட்களெல்லாம் நிலைத்திருக்கும். நம்பு என் பிள்ளையே, வறுமை முடிந்துவிட்டது. ஆசீர்வாதம் பெருகி உன் வாழ்க்கையை நிரப்புகிறது. அது வானத்தின் அதிசயம். அது தேவனின் கிருபையின் வெளிப்பாடு. நான் பேசினேன், அது நிறைவேறும். இனி உன் வாழ்க்கையில் குறை இல்லை, நிறைவு இருக்கும். இனி உன் வீட்டில் சுமை இல்லை, சமாதானம் இருக்கும். இனி உன் மனதில் பயம் இல்லை, நம்பிக்கை இருக்கும். இது உன் ஆசீர்வாதத்தின் நாள். இது உன் கிருபையின் பருவம். இது உன் வாழ்க்கையின் அதிசய நேரம். நீ உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக வறுமையால் வாடி சோர்ந்து போய் இருக்கிறாய். சில நாட்களில் நீ உன் இதயத்தில் சொல்லினாய், நான் எவ்வளவு முயற்சித்தாலும் எல்லாம் வீணாகிறது. என் உழைப்புக்கு பலன் இல்லை. நீ நம்பிக்கையை இழக்காமல் கண்ணீரோடு ஜெபித்தாய். கர்த்தாவே, என் வறுமையை நீக்கி ஆசீர்வாதம் தரும் நாள் எப்போது வரும்? அந்தக் குரல் நான் கேட்டேன், என் பிள்ளையே, நீ ஜெபித்த இரவு வீணாகவில்லை. நான் உன் கண்ணீரை எண்ணியிருக்கிறேன். இப்போது அந்தக் கண்ணீரின் பதில் வெளிப்படப் போகிறது. வறுமையின் காலம் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும் அதிசயம் வெளிப்படும். நீ முந்தைய நாட்களில் குறைவில் வாழ்ந்தாய். சில நேரங்களில் உன் கையில் இருந்தது போதவில்லை. சில சமயங்களில் உன் மனம் சொன்னது, என் வாழ்க்கை இதுவே. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இது உன் முடிவு அல்ல, இது உன் மாற்றத்தின் தொடக்கம். அந்த மாற்றம் வறுமையிலிருந்து வளத்திற்கு. நான் உன் வாழ்க்கையின் அடித்தளத்தை மாற்றுகிறேன். அந்த அடித்தளம் இனி வறுமையின் மீது அல்ல, அது ஆசீர்வாதத்தின் மீது கட்டப்படும். அந்த அடித்தளம் உன் முயற்சிகளின் அடையாளமல்ல, அது என் கிருபையின் வெளிப்படும். வாழ்க்கையில் எப்போதும் ஏதோ ஒன்று குறைவு என்று நினைத்தாய். ஆனால் இனி நீ சொல்லுவாய், எல்லாம் நிறைந்திருக்கிறது. ஏனெனில் நான் உன் வீட்டில் குறைவை குறைத்திருக்கிறேன். அதற்குப் பதிலாக ஆசீர்வாதம் பெருகப் போகிறது. நீ உன் வாழ்க்கையில் வறுமையின் சங்கிலியில் கட்டுண்டு இருந்தாய். அந்தச் சங்கிலி நீண்ட வருடங்களாக உன்னை தடுக்க முயன்றது. ஆனால் இன்று அந்தச் சங்கிலி முறியடிக்கப்பட்டது. அந்த பந்தம் உடைந்து விழுந்தது. அந்த வறுமையின் நிழல் உன் வாழ்க்கையிலிருந்து அகலிவிட்டது. நீ உன் வாழ்க்கையில் கடனாலும் சுமையாலும் பதட்டத்தாலும் வாடினாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்தச் சுமை இனி உன் தோள்களில் இல்லை. நான் அதை நீக்கிவிட்டேன். இனி நீ சமாதானத்தோடும் நிம்மதியோடும் வாழ்வாய். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்த குறைவும் வலியும் வீணாகவில்லை. அந்த வலி உன்னை ஆழமாக கற்றுக் கொடுத்தது. அந்தக் கண்ணீர் உன் ஆசீர்வாதத்தின் விதையாக மாறியுள்ளது. அந்த விதை இப்போது முளைக்கிறது. அந்த மரம் உன் வாழ்வை நிழலால் மூடும் வளமான ஆசீர்வாத மரமாக மாறும்.
நீ உன் இதயத்தில் சொன்னாய், என் முயற்சிகளுக்கு பலன் இல்லை. ஆனால் அந்த உழைப்பின் ஒவ்வொரு விதையும் வானத்தில் விதைக்கப்பட்டது. அவை இப்போது கனியளிக்கப் போகின்றன. அந்தக் கனியின் பெயர் வளம். நீ உன் வாழ்க்கையில் மூடியிருந்த கதவுகளைப் பார்த்தாய். சில கதவுகள் பல ஆண்டுகளாக திறக்கப்படவில்லை. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்தக் கதவுகள் திறக்கப்பட்டுவிட்டது. அந்தக் கதவுகள் ஆசீர்வாதத்தின் வாயில்கள். அந்தக் கதவுகள் வழியாக வானத்தின் வளம் உன் வாழ்க்கைக்குள் நுழைகிறது. நீ உன் வீட்டில் குறைவால் வாடியாய். சில நேரங்களில் உன் குடும்பம் உன்னை பார்த்து கண்ணீர் வடித்தது. ஆனால் நான் அந்த கண்ணீரை துடைத்திருக்கிறேன். இனி அந்த வீடு வறுமையால் அல்ல, வளத்தால் அறியப்படும். நீ உன் வாழ்க்கையில் தாமதமான ஆசீர்வாதத்தை எதிர்நோக்கியாய். ஆனால் நான் சொல்கிறேன், இனி தாமதம் இல்லை. இப்போது அதிசயம் நிகழும். அந்த அதிசயம் உன் வாழ்க்கையின் வறுமை நிலையை முற்றிலும் மாற்றும். நான் உன் கைகளை ஆசீர்வதிக்கிறேன். அந்த கைகள் இனி வெற்று அல்ல. அந்த கைகள் ஆசீர்வாதத்தின் ஊற்று ஆகும். நீ தொடும் வேலை வெற்றி காணும். நீ முயல்கிற காரியம் நிறைவின் வாழ்க்கையில் பொருளாதார சிக்கலால் சோர்ந்திருந்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உன் வருவாய் வழிகளைப் பெருக்குகிறேன். நான் உன் கைகளின் உழைப்பை ஆசீர்வதிக்கிறேன். நீ உழைத்ததில் ஆசீர்வாதம் வெளிப்படும். நீ உன் வீட்டில் இது போதவில்லை என்று சொன்ன இடத்தில் இனி இது மிகுகிறது என்று சொல்லப் போகிறாய். அந்த பெருக்கு தேவனின் கிருபையால் உண்டாகும். அது உன் முயற்சியால் அல்ல, என் அருளால். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் வறுமையை நிரந்தரமாக நீக்கியிருக்கிறேன். அந்த வறுமை இனி உன் வாழ்க்கையின் பகுதியாக இருக்காது. அதற்குப் பதிலாக ஆசீர்வாதத்தின் ஒளி வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையில் இதுவரை பார்த்த சுமை, வலி, குறை ஆல் ஆர் கடந்து போனது. இப்போது புதிய பருவம் ஆரம்பமாகிறது. அது ஆசீர்வாதத்தின் பருவம். அது வானத்தின் அதிசயத்தின் வெளிப்பாடு. நீ உன் இதயத்தில் நினைப்பாய், இது தேவனின் செயல். ஆம், என் பிள்ளையே, இது மனிதன் செய்ய முடியாதது. இது வானத்தின் தீர்மானம். இது உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. இனி வறுமை இல்லை, ஆசீர்வாதம் மட்டுமே. நான் பேசினேன், அது நிறைவேறும். இனி உன் வாழ்க்கையில் குறை இல்லை, நிறைவு இருக்கும். இனி உன் வீட்டில் துக்கம் இல்லை, மகிழ்ச்சி இருக்கும். இனி உன் கையில் வறுமை இல்லை, வளம் பெருகும். இது உன் ஆசீர்வாதத்தின் நாள். இது உன் அதிசயத்தின் நேரம். இது உன் கிருபையின் பருவம். நம்பு, என் பிள்ளையே.
வறுமை முடிந்துவிட்டது. ஆசீர்வாதம் பெருகி உன் வாழ்க்கையில் ஓடுகிறது. அது நின்றுவிடாது, அது நிறுத்தப்படாது, அது குறையாது. அது வானத்தின் அதிசயமாக உன் வாழ்வில் வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையில் இன்னும் சிறியதாக நினைத்த இடம் இப்போது பெரிய ஆசீர்வாதத்தின் தளமாக மாறுகிறது. அந்த நிலை உன் சாட்சியாக இருக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் ஆசீர்வாதத்தின் அதிசய நாள். இது உன் வறுமையின் முடிவுக்காலம். இது உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை நாட்கள் குறைவால் வாடினாய் என்பதை நான் அறிவேன். சில நாட்களில் நீ உன் மனதில் சொல்லினாய், ஏன் என் வாழ்க்கை இப்படி சிக்கலாக இருக்கிறது? நீ முயற்சி செய்தாய், உழைத்தாய், நம்பிக்கையோடு நடந்தாய். ஆனால் பல முறை தோல்விதான் உன் கண்களில் தெரிந்தது. நீ சோகத்தோடும் பயத்தோடும் சொல்லினாய், என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் எப்போது வெளிப்படும்? அந்த வார்த்தைகள் வீணாகவில்லை. அந்தக் குரல் வானத்தில் சென்றது. நான் அந்தக் குரலைக் கேட்டேன். இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த வறுமை முடிந்துவிட்டது. இனி ஆசீர்வாதம் பெருகும் நேரம் வந்துவிட்டது. நீ கடந்த நாட்களில் அனுபவித்த துன்பம் உன் எதிர்கால மகிமைக்கு முன்னோட்டம். அந்த வறுமை உன்னை தாழ்த்தவில்லை. அது உன்னை வானத்தின் ஆசீர்வாதத்தை ஏற்கத் தயாராக்கியது. நீ விழுந்த இடத்தில் இருந்து நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ தோல்வி கண்ட இடம் இனி உன் சாட்சியாக மாறும். நீ உன் வாழ்க்கையில் போதுமானது இல்லை என்று சொன்ன நாட்கள் முடிந்துவிட்டது. இனி நீ சொல்லப் போகிறாய், இது மிகுகிறது. ஏனெனில் நான் உன் இல்லத்தில் வளத்தின் கதவுகளைத் திறக்கிறேன். அந்தக் கதவுகள் வழியாக ஆசீர்வாதத்தின் நதிகள் உன் வீட்டுக்குள் நுழைகிறது. அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை மட்டுமல்ல, உன் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும். அந்த ஆசீர்வாதம் நிறுத்தமற்றது. அது உன் கையில், உன் வேலையில், உன் வீட்டில், உன் மனதில் வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையில் நிதி சிக்கலால் சோர்ந்திருந்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உன் வருவாய் வழிகளைத் திறக்கிறேன். அந்த வழிகளில் ஆசீர்வாதத்தின் ஓட்டம் தொடங்குகிறது. அந்த ஓட்டத்தை எந்த மனிதனும் நிறுத்த முடியாது. நீ உன் கையில் எதுவும் இல்லாமல் இருந்தது போல் தோன்றியது. ஆனால் அந்த வெற்றுக் கைகளை நான் ஆசீர்வதித்திருக்கிறேன். அந்த கைகள் இனி ஆசீர்வாதத்தின் கருவியாக மாறும். நீ தொடும் வேலை வெற்றி காணும். நீ முயல்கிற காரியம் நிறைவேறும். நீ தொடும் நிலம் ஆசீர்வாதத்தின் நிலமாக மாறும். நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் சாபம் இருக்கிறதா? ஆனால் நான் சொல்கிறேன், அந்தச் சாபம் முறியடிக்கப்பட்டது.
அதற்கு பதிலாக ஆசீர்வாதத்தின் கிருபை வெளிப்படுகிறது. அந்த கிருபை உன் வீட்டில் நிலைத்திருக்கும். அந்த கிருபை உன் மனதையும் மாற்றும். நீ உன் வாழ்க்கையில் பணம் பற்றிய பயத்தில் இருந்தாய். ஆனால் இனி அந்த பயம் இல்லாது போகும். நீ இனி குறைவில் அல்ல, நிறைவில் வாழ்வாய். நீ இனி மற்றவரிடம் கேட்டு அல்ல, கொடுத்து வாழ்வாய். ஏனெனில் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ ஆசீர்வாதத்தின் ஊற்று ஆகுவாய். நான் உன் வாழ்க்கையின் வறுமை வேரை பிடித்து பறித்திருக்கிறேன். அதற்குப் பதிலாக ஆசீர்வாதத்தின் விதையை நட்டிருக்கிறேன். அந்த விதை வளர்ந்து பெருமரமாக மாறும். அந்த மரம் உன் தலைமுறைகளுக்கும் நிழலாக நிற்கும். நீ உன் வாழ்க்கையில் நீண்ட காலமாக மூடியிருந்த வாய்ப்புகளை நினைத்தாயோ? அந்த வாய்ப்புகள் இப்போது திறக்கப்படுகின்றன. அந்த வாய்ப்புகள் வானத்தின் அதிசயங்களாக உன் வாழ்வில் வெளிப்படும். அந்த அதிசயம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையையும் தொடும். நம்பு, என் பிள்ளையே. இது உன் வறுமையின் முடிவு காலம். இது உன் ஆசீர்வாதத்தின் தொடக்கம். இது உன் வளத்தின் பருவம். இது உன் அதிசயத்தின் நாள். நான் பேசினேன், அது நிறைவேறும். உன் வாழ்க்கையில் வறுமை இனி நிலைக்காது. அந்த இடத்தில் ஆசீர்வாதம் பெருகி ஓடும். அந்த ஆசீர்வாதம் நின்றுவிடாது, அது தொடரும். அது வானத்தின் கிருபையின் ஓட்டம். நீ இனி பயப்பட வேண்டாம். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன் கைகளை வலிமையாக்குகிறேன். நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் குடும்பத்தை காப்பாற்றுகிறேன். நான் உன் வாழ்க்கையை நிறைவாக்குகிறேன். நீ சொல்லுவாய், இது தேவனின் செயல். இது வல்லமையோடு நடந்தது. ஆம், என் பிள்ளையே, இது உன் கிருபையின் நாள். இது உன் வறுமையின் முடிவு காலம். இது உன் ஆசீர்வாதத்தின் அதிசய நேரம்.